Hi friends, welcome to Ezhilnathi Samayal. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான லட்டு தான் செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்ய போகிறோம். குழந்தைங்கள்லாம் வெயிலில் இந்த சம்மரில் நல்லா விளையாடிட்டு வருவாங்க. நமக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். இந்த லட்டு நம்ம கொடுக்கும்போது ஒரு ஃபில்ஃபில்லாக இருக்கும் பசங்களுக்கு. ரொம்ப ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்ல எனர்ஜி தரக்கூடியதாகவும் இருக்கும். இது ரொம்ப சுலபமாகவே செஞ்சிடலாம். ரொம்ப நாளும் கெட்டு போகாது, ரொம்ப சத்தானது கூட. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் பாதாமை ஒரு 150 கிராம் பாதாமை முதல் நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்துட்டேன். பாதாமை வந்து தோலோடு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஊற வச்சு தோலை ரிமூவ் பண்ணிட்டு தான் எப்போவுமே சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அதனால நான் நைட்டே ஊற வச்சுட்டு பாதாமில் இருக்கிற தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துடுறேன். உரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது, ஈஸியாகவே பாதாமை உரிச்சிடலாம். ஒரு பிளேட்டில் ஒரு டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் துணியை நல்லா முதல்ல விரித்து வச்சுருங்க. நம்ம உரித்த பாதாமை எல்லாத்தையுமே அந்த காட்டனில் முதல்ல போட்டுருங்க. பாதாமில் இருக்கிற தண்ணி எல்லாமே கொஞ்சம் வடிஞ்சிரும். மேலே ஒரு துணியை வச்சு நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரோ அப்படின்னா காட்டன் கிளாத்தோ வச்சு மேலே இந்த மாதிரி ஒத்தி ஒத்தி எடுத்துருங்க. பாதாமில் வந்து முழுமையாக தண்ணி இதாகிடணும். நீங்கள் இப்போ நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் பாதாம் தோலெல்லாம் நீக்கிட்டீங்க அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே அப்படியே விட்டுருங்க. அன்னைக்கு நைட்டு வந்து நம்ம இந்த லட்டு செய்ய ஆரம்பித்தா போதும். நீங்கள் அப்படியே ஒரு தட்டில் பரட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா பாதாம் வந்து நல்லா ட்ரை ஆயிரும். அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே காஞ்சிரும். ஒரு ஃபேன் காற்றுலையோ இல்லை நீங்கள் சன்லைட்டில் வைக்க வேணாம், ஒரு ஓரமாக வீட்டில் ஒரு நிழலில் வச்சுருங்க நீங்கள் பாட்டுக்கும். அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே நமக்கு சுத்தமாக போயிடணும். ஏன்னா ஈரப்பதத்தோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா லட்டு வந்து கெட்டு போயிடும். அதனால தான் நல்லா பாதாம் வந்து காஞ்சிடணும். எந்த ஈரப்பதமுமே துளி கூட அதில் இருக்கக்கூடாது. அப்போ தான் லட்டு சுவையாகவும் இருக்கும், கொஞ்ச நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கவும் முடியும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் நீங்கள் காய வச்சிங்கன்னா அந்த பாதாமில் இருக்கிற ஈரம் எல்லாமே போயிடும். இப்போ பாருங்கள், நான் அந்த மாதிரி தான் ஒரு 7 மணி நேரம் வரைக்கும் இந்த பாதாமை அப்படியே உலர்த்தி வச்சுட்டேன். இப்போ பாதாமில் ஈரம் எதுவுமே இல்லை. நம்ம இந்த லட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு வாணலில் நம்ம உரித்து வச்ச பாதாமை எல்லாத்தையுமே அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா medium flame to low flame வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, டக்குன்னு வறுபட்டுரும், கலர் மட்டும் மாறிடும். வேணால் பருப்பு வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிருக்காது. அதனால் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா கோல்டன் கலரில் வர அளவுக்கு ரெண்டு சைடும் அந்த பாதாம் வந்து நல்லா வறுபட்டு வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம வேர்க்கடலெல்லாம் வறுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டேன். அதே வானலில் ஒரு கப் அளவுக்கு வால்நட் எடுத்திருக்கேன்.
உங்கள்கிட்ட என்னென்ன சீட்ஸ் இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் பாதாம் வால்நட் எடுத்திருக்கேன். வால்நட்டையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மீடியம் ஃப்ளேம்லேயே இல்லை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து நல்லா எடுத்துக்கோங்க. திரும்ப அந்த வாணல்லே முந்திரி பருப்பு மட்டும் நான் கம்மியாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் குழந்தைங்க மட்டும்தான் சாப்பிட போகிறாங்க அப்படின்னா முந்திரி பருப்பு நிறையா சேர்த்துக்கலாம். பெரியவங்களுக்கும் நீங்கள் முந்திரி கொடுக்க போகிறீங்க லட்டு அப்படின்னா முந்திரி பருப்பை குறைவாக சேர்த்துக்கோங்க. நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோங்கிறதுனால நான் முந்திரி பருப்பை வந்து கம்மியாக எடுத்திருக்கேன். நீங்கள் பாதாம், வால்நட்டு, இந்த முந்திரி பருப்பு எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அதை விட 2 மடங்கு அதிகமாக நீங்கள் ஒரு கப்பு இப்போ பாதாம் எடுத்திருந்தீங்க அப்படின்னா 2 கப்பு அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே வறுத்துட்ட வேர்க்கடலை தோல்லாம் நீக்கி வச்சுருந்தேன். லைட்டாக சூடு பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வறுத்து எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுருங்க. நீங்கள் இதில் வந்து சன்ஃப்ளவர் சீடு இல்லை வெள்ளரி விதை சீடு, பரங்கிக்காய் விதை, இது எல்லாமே நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாதாம்லாம் நீங்கள் நம்ம ஈரம் இல்லாமல் இருந்துச்சு நம்ம வறுத்தோன்னா இந்த மாதிரி நீங்கள் ரெண்டாக உடச்சிங்க அப்படின்னா அந்த பாதாம் வந்து நல்லா உடஞ்சி வந்துடும். இந்த கப்பால் தான் நான் 2 கப்பு எல்லாமே எடுத்தேன். வேர்க்கடலை மட்டும் நான் ஒரு 4 கப்பு அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். பாதாம் 2 கப்பு எடுத்துக்கிட்டேன், வேர்க்கடலை 4 கப்பு எடுத்துக்கிட்டேன், வால்நட்டும் வந்து ஒரு 1.5 கப்பு அளவுக்கு எடுத்துக்கிட்டேன், முந்திரி பருப்பு மட்டும் ஒரு 1/2 கப்பு அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். நம்ம இதால் தான் இப்போ சர்க்கரை நம்ம அளந்து போட்டுக்க போகிறோம். கொஞ்சம் வாசனைக்காக நான் ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் உடனே சாப்பிட்ற மாதிரியா இருந்தால் டேட்ஸ் கூட போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ட்ரை டேட்ஸுன்னு இப்போ இருக்குது, அந்த டேட்ஸ் கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி கப்பில் முதல்ல சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ரொம்ப மைய பேஸ்ட்டாக முதல்ல நீங்கள் அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அந்த உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த லட்டு வந்து ரொம்ப சத்தானது. கன்சீவாக இருக்கிறவங்க இல்லை ரொம்ப அனிமிக்காக இருக்கிறவங்க, கை கால் வலி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த லட்டை சாப்பிட்லாம். இந்த லட்டு நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது நமக்கே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், உடம்புல நல்ல ஒரு பலம் வரும், நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு அந்த கப்பால் நான் வந்து இன்றைக்கி ஒரு 2.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன், நாட்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இந்த ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை இல்லை கருப்பட்டி, வெல்லம் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. உங்களுக்கு வெல்லம் பத்தலை, இன்னும் கொஞ்சம் கூட தேவைப்படுதுன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். நான் மீடியம் அளவுக்கு 2.5 கப் அளவுக்கு இன்றைக்கி வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு கையால் முதல்ல நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அந்த கசகசப்பு தன்மை வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் உங்களுக்கு லட்டு வேணுமோ, பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமானுங்கிற சைஸில் இந்த மாதிரி ஷேப்பில் லட்டு எல்லாத்தையுமே நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி லட்டு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து ஐக்யூ பவர்லாம் நல்லாயிருக்கும். இப்போ மெலிஞ்சு போயிருப்பாங்க குழந்தைங்க, அந்த லட்டுலாம் சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு தானாகவே வெயிட் போடும். குழந்தைங்க எப்பயுமே சோர்ந்து போகாமல் நல்லா எனர்ஜியோடு இருப்பாங்க, நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. நம்ம உங்களுக்கு எந்த ஷேப்பில் லட்டு வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் நம்ம எல்லா மாவையும் இப்போ லட்டாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா மாவுமே லட்டாக பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். நான் கொஞ்சம் கார்னிஷ்காக முந்திரி பருப்பு மேலே வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட என்ன பருப்பு இருக்கோ நீங்கள் அதை கார்னிஷ்க்கு வச்சுக்கலாம். இதில் நீங்கள் பிஸ்தா ஆட் பண்ணிக்கலாம், வெள்ளரி விதை ஆட் பண்ணலாம், பம்கின் சீட் ஆட் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் நவதானியங்கள்லாம் கூட நல்லா வறுத்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம் அந்த லட்டு கூட. இந்த மாதிரி செஞ்சு லட்டுலாம் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது, பெரியவங்க எல்லாருமே நம்ம சாப்பிடும்போது நமக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டராக இருக்கும், நல்லா உடம்புக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இந்த லட்டு வந்து ரொம்ப குழ குழப்பா கசகசப்பாலாம் எதுவுமே இருக்காது, ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்க, நான் உடச்சி காமிக்கிறேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் நல்லா ஒரு 10 டேஸ் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியில் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் 1 மந்த் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். நம்ம கைப்படாத ஈரம் இல்லாத பாக்ஸில் நல்லா போட்டு ஏர்டைட் கண்டெய்னர் எடுக்கணும். கையில் ஈரம் இல்லாமல் ஒரு ஒரு தடவை லட்டு எடுத்து சாப்பிடும்போது சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வரும். இந்த மாதிரி நம்ம சொல்கிற அளவுகளோட நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த லட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நல்லா சமைங்க, நல்லதே சாப்பிடுங்க.